கொலை, கொள்ளை, கஞ்சா. சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கஞ்சா ஒரு பையன், அதாவது காலேஜ் ஐ ஐஐடியில் படிக்கிற பையனை, ஐடிஐயில் படிக்கிற பையனை விற்க சொல்லி வற்புறுத்தி அங்கே இருக்கக்கூடிய கஞ்சா வியாபார நாய்கள் அடிக்கிறானுங்க, துன்புறுத்துறானுங்க. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் யாருமே இல்லை, போலீஸ் அதுக்கு தயாராகவும் இல்லை. ஒரு குற்றத்தை என்ன இதே போல் கஞ்சா வழக்கில் இருக்கிறவங்களை கண்காணித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் வந்து அவங்கள வந்து தடுக்கணும். ஆனால் இங்கே நடக்கிறது என்ன? தமிழகத்தில் முழுமையாக எல்லோருமே எல் திமுக அரசு வந்ததுலேருந்து போதைப் பொருள் கலாச்சாரமாக மாறிட்டு இருக்கு. இங்கே சென்னையை பொறுத்தளவுலையும் தமிழ்நாடு முழுவதும் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் கிடைக்குது. தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா கிடைக்குது. இதில் மெத்தமெட்டின்னு அதே மாதிரி பல பொருட்கள் வந்து திமுகவில் இருக்கக்கூடியவனே கடத்துறான். க கள்ளச்சாராயம் திமுகவில் இருக்கிறவனே காய்ச்சுறான், திமுகவில் இருக்கிறவனே ஊற்றி கொடுக்குறான். முதல்வர் வந்து டாஸ்மாக்னு சொல்லிட்டு ஒயின் ஷாப்பில் ஊற்றி கொடுக்குறாரு. இவனுங்க கட்சிக்காரனுங்க அவனுங்களே கள்ளச்சாராயம் காய்ச்சி ஊற்றி கொடுக்குறான். இதுதான் இங்கே தமிழ்நாட்டில் நாள்தோறும் நடந்துட்டு இருக்கக்கூடிய அவலங்கள். ஆனால் இப்போ இடி ரைடு முழுக்க முழுக்க திமுக அமைச்சர்கள் மீது நடந்துட்டு வருது. எதுக்கு நாள்தோறும் இடி ரைடு அங்கே நடக்கிற, இங்கே எடுக்கிற, இங்கே இவ்வளோ பணம் எடுக்கிறீங்க, அங்கே அவ்வளோ பணம் வந்து அவங்ககிட்ட இருந்து இருக்குது எடுக்கிறேன்னு சொல்லி எடுக்கிறீங்க. என்ன பிரயோஜனம்? நாட்டு மக்களுக்கு இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு முடியுமா உங்களால்? சாதாரணமாக சொல்கிறேன். இடி அதாவது தமிழில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹிந்தி தான் தெரியுது, இடியில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தமிழில் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம் பாருங்கள், யாராவது ஒருத்தவங்களை வச்சு நீங்கள் கேட்டுக்கோங்க, உங்களுக்கு போய் சேருதான்னு தெரியல முதல்ல. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இவங்க கொள்ளை அடிக்கிறதுக்காகவே கட்சி நடத்துகிறாங்க. திமுக அரசு எப்பவுமே கொள்ளை அடிக்கிறதுக்காக கட்சி நடத்துகிறாங்க. கொள்ளை, மணல் கொள்ளையாக இருக்கட்டும், இந்த டாஸ்மார்க்கில் ம மக்களுக்கு ஊற்றி கொடுத்து அதில் கொள்ளை அடிக்கிறதா இருக்கட்டும், இந்த கவர்மெண்ட்ல இபிஇ அதாவது கரண்ட் வெளியில தனியாருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து அதில் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், எல்லா விதத்துலையும் ஊழல் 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 ஊழல்னா திமுகன்னு சொன்னாலே ஆப்போசிட்ல பார்த்தா இது உங்களுக்கு வந்து ஊழல் தான் இருக்கு, வேற நேர்மைக்கான இடமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஊழல் தான் இருக்கும். இடி ரைடு வந்து மட்டும் என்ன பிரயோஜனம்? துரைமுருகன் பையன் வெளிநாட்டுல ரெண்டாயிரத்து நூறு கோடிக்கு ஒரு ஹோட்டல் வாங்கியிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி நூறு கோடி எங்க இருந்து வந்துச்சு? இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களை கொள்ளையடிச்சு இன்னொரு நாட்டில் கொண்டு போய் அவங்களுக்கு வளம் சேர்க்கறதுல என்ன இருக்கு? மக்கள் எல்லோரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா மறுபடியும் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தவொடனே ஒரு ஓட்டு போடுறாங்க.
முழுக்க முழுக்க இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடியது அத்தனையும் கொலை கொள்ளைக்கு காரணம் திமுகவோ உடந்தையா தான் இருக்கு. ஆனா எதையுமே திமுக அரசு கண்டுக்கிறது இல்லை. இங்க கர்நாடகாவில் நேற்று மேகதாது அணைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கட்டுறதுக்கு தீர்மானம் போட்டு எல்லா விதமான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை வந்து மடை மாத்தி இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு மும்மொழி கொள்கை, அதுக்கப்புறம் நம்ம இப்போ இடங்கள் பிரித்து, அதாவது இவங்களுக்கு வந்து எம்பி குறைஞ்சிரும்னு நினைக்கிறாங்களா, கூடுன்னு நினைக்கிறாங்களா, எந்த விதத்திலையும் மத்திய அரசு இன்னும் வந்து யாருக்கும் அந்த இடத்த எவ்வளவுக்கு, அதாவது ஜனத்தொகையை வச்சு எத்தனை எம்பிகள் எக்ஸ்ட்ரா ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிர்ணயம் இன்னும் அவங்க இன்னும் கொண்டு வரவே இல்லை. முதல்ல சென்சஸ் எடுக்கணும், அதே போல் எல்லாத்தையும் பார்க்கணும். எடுத்தா தானே தெரியும். எடுத்து மக்களுக்கு இப்போ பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி அப்படின்னா நம்ம மாநிலத்துக்கு எவ்வளோ பேர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் நிறையா நிறைய ஜனத்தொகை இருக்கு, இல்லைன்னு இல்லை. அந்த ஜனத்தொகைக்கு ஏற்ற மாதிரி தான் நூற்றி இருபது எம்பிக்கள் போடணும், அதனால நமக்கு பிரதிநிதித்துவம் கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து கவலைப்படுறது தவறு இல்லை, கவலைப்படலாம். ஆனா இங்க என்ன நடக்குது, அதுக்கு கவலைய முழுக்க முழுக்க ஒரு மக்களை வந்து வடமாத்தி பக்கத்து மாநிலத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணியை கொடுக்காம அநீதி நடக்க போகுது. மேகதாது அணைக்கு வந்து அங்க வந்து எல்லாம் தீர்மானம் போட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. இப் இவங்க வந்து இந்த மும்மொழி கொள்கை அது இதுன்னு சொல்லி மக்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் வரும்போது காங்கிரஸ் கட்சிக்காரனுங்க வந்து சீட்டு பேரம் பேசுறது தான் இருந்தாங்க. மற்றபடி நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி யாரையாவது பேசுறதுக்கு அங்கே முடிஞ்சுதா? பேச முடியாது இவங்களால. இவங்களுக்கு வந்து எப்பவுமே அரசியல் சீட்டு, எத்தனை சீட்டு கிடைக்குது, எத்தனை காங்கிரஸ் கட்சி இங்க இருக்காங்களா திமுக கூட்டணியில, அங்க காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில இருக்கு. கொஞ்சமாவது என்ன தமிழ் மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு காங்கிரஸ் கட்சிக்காரன் பேசியிருப்பானா? எப்படி பேசுவான்? அவனுங்களுக்கு அங்க என்ன சீட்டு கிடைக்குது, இங்க என்ன சீட்டு கிடைக்குது, இதுதான் அவங்களுக்கு தேவை. முழுக்க முழுக்க இடி ரைடுனால தமிழ்நாட்டுல எந்த ஒரு பயனும் இல்லை. பயன் என்ன? இவங்க இருந்து கொள்ளை, இவங்க தான் வந்து கொள்ளை அடிக்கிறதுக்கே டிப்ளமோ முடிச்சிருக்காங்களே, யாராலையும் அதை வந்து உறுதிப்படுத்தி ஈடிக்காரங்க உறுதிப்படுத்தி இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா? எதுக்கு வேஸ்டா? எந்த ஆளையும் கொள்ளை அடிச்சுட்டு போறானுங்க. கொள்ளை அடிக்கிறத மக்களுக்கு, அதாவது வெளிநாட்டுக்காவது கொடுக்காம இந்த நாட்டிலேயே ஏதாவது பண்ணுவாங்களா? அதையும் உங்களால வந்து தடுக்க முடியல. திமுக காரன் எல்லாமே வெளிநாட்டுல கொண்டு போய், வெளிநாட்டுல முதல்ல இங்க இருக்கவனுங்க அங்க கொண்டு போய் சொத்து சேர்த்தாலே அதுக்கான தண்டனைகளை கொடுக்குற மாதிரி சட்டங்கள் ஏற்றப்படணும்.
சட்டங்கள் வந்து கடுமையா இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய இடி என்ன நடக்குது? அதாவது நூத்துல ரெண்டுல இருந்து அஞ்சு பர்சன்ட் தான் அந்த இடி ரைடுனால தண்டனைன்றது வாங்கி கொடுக்க முடியுது. ஏன்? எல்லாமே ஆதாரம் இருந்தாதான் இடி இறங்குது அப்படின்றீங்க. என்ன இல்லை உங்ககிட்ட? அதுக்கப்புறம் உங்களால எதுக்கு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியல, அவங்களை குற்றவாளின்னு நிரூபிக்க முடியல? செந்தில் பாலாஜி அவர்கள் இவ்வளவு நாள் உள்ளார இருந்தாரு. மறுபடி நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? மறுபடியும் இப்ப வெளியே வந்தாரு, அமைச்சர் ஆயிட்டாரு. நீதிமன்றமும் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆனா அவர்களுக்கு மழுப்பலான பதிலை சொல்லி இன்னும் அமைச்சரா தான் இருக்காரு. அமைச்சரா இருந்துட்டு போங்க, நீங்க கொள்ளை அடிக்கிறதையாவது குறைக்கிறீங்களா? வெளியில வந்ததுல இருந்து பல கோடி ரூபாய் கொள்ளை அடிச்சாச்சு. இன்னும் இந்த எலெக்ஷன் இன்னும் ஒரு வருஷத்துல வரப்போகுது. அதுக்கான முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு நல்லா கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கு. ஏன்னா மக்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுறாங்க. ஏன்னா இப்ப விஜய் அவர்கள் நாடக, அதாவது அவர் ஒரு நடிகர்ன்றதை வந்து ஃபுல் முழுக்க முழுக்க நிரூபிச்சு வர்றாரு. இன்னைக்கு நோன்பு திறக்கிறதுல முஸ்லீமாவே மாறிடுவார் போல. நாடகத்தை நடத்திக்கிட்டு ஒரு அரசியல் பண்றதுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் முயற்சி பண்றாங்க. எல்லோருமே உதயநிதியா இருக்கட்டும், முஸ்லீமுக்கு வார்த்தை சொன்னா அடுத்த பேருக்கு வயிறு எரியுமா? வயிறு எரியதான் செய்யும். வயிறு எரி, ஏன்னா நீங்க வந்து இந்து பண்டிகைகளுக்கு எதுக்குமே வாழ்த்து சொல்றது இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு இந்து ஏன் நமக்கு பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றதுன்னு சொல்லிட்டு கேட்க தான் செய்வான். ஏன் எரியாது திமுக? ஆனா இந்துக்க இந்துக்கள் எவனுக்கும் வந்து சூடு சொரணை எதுவுமே கிடையாது. அதனாலதான் திமுகவில் இருக்கிறான். அதனாலதான் திமுக கொடுக்குற ஐநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறான். இல்லைன்னா ஒருத்தன் கூடி ஆட்சிக்கே வர முடியாது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கட்சிகள். ஆனா திராவிட கட்சிகள் முழுக்க முழுக்க இங்க ஆட்சியில வந்துட்டு கொள்ளையடிக்கிறதுக்காகவே இருக்காங்க. கொள்ளையடிக்கணும், ஆட்சிக்கு வந்தாலே கொள்ளையடிக்கணும். கொள்ளையடிச்சு குடும்பத்துக்கு ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி இப்படி சேர்த்து வைக்கிறாங்க. ஐயா, வெளிநாட்டுல துரைமுருகன் பையன் வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடி, நம்ம ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் யோசிச்சுட்டு இருக்கோம், கிடைக்கல அதை செலவு பண்றதுக்கு. இவங்க வெளிநாட்டுல போய் ஒரு ஹோட்டல் வாங்குறதுக்கு ரெண்டாயிரத்தி நூறு கோடி கொடுத்து வாங்கிட்டான். ஒரு கோடி, ரெண்டு கோடி, பத்து கோடி, ஆயிரம் கோடி, இருபத்தோராயிரம் கோடி பாருங்க, இருபத்தாறாயிரம் இருபத்தி ஓராயிரம் கோடி. நம்ம அதெல்லாம் வந்து கண்ணால கூடி இந்த தமிழ்நாட்டில் இருக்க மக்கள், எளிய மக்கள் ஒரு கோடி ரூபாய் பார்க்க முடியுமா? இதுக்கெல்லாம் என்ன கனிம வள கொள்ளை. ஏற்கனவே கனிம வளத்துல இந்த மணல் திருடி பொன்முடி அவர்களை வந்து த என்ன கேஸ் இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. ஒரு இடம் சொத்து குவிப்பு வழக்குல அவருக்கு வந்து தண்டனை கொடுத்தாச்சு. நீதிமன்றம் அதுக்கு தண்டனை தடை பண்ணி அவர் மறுபடியும் அமைச்சராகி இருக்கிறாரு. என்ன கொடுமை நாட்டுல நடக்கிறது என்ன? நீதிமன்றம் இருக்கா இல்லையா? நீதி வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் நீதி. கல்வி நீ வசதி படைத்தவர்களுக்கு தான் கல்வி, சிறந்த கல்வி. கல்வி அனைத்தவருக்கும் கல்வி தான். கவர்மெண்ட்ல நம்ம போய் ஸ்கூல்ல போய் படிக்கிறோம். என்ன கல்வி? இருமொழி கொள்கைன்னு சொல்றாங்க. சரி இருக்குது, தமிழும் ஆங்கிலமும் இருக்கு, பரவாயில்ல. ஆனா காசு இருக்கிறவன் வெளியில போய் படிக்கிறான். மும்மொழி கொள்கையில வேற பிரைவேட் ஸ்கூல்ல போய் படிக்கிறான். இப்ப என் குழந்தைய நான் படிக்க வைக்கணும்னு நினைச்சா கொஞ்சம் நல்ல இன்னொரு மொழியும் கத்துக்கணும், நாலு பேர்கிட்ட பழகிறதுக்கு கத்துக்கணும், மொழி பேசி அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னா ஒரு லட்ச ரூபா பீஸ். ஒரு குழந்தைக்கு ஒரு லட்ச ரூபா பீஸ். ரெண்டு குழந்தை வச்சுக்க நாங்க ரெண்டு லட்ச ரூபா வருஷத்துக்கு பீஸ் கட்டினா தான் நம்ம அப்படி ஒரு தகுதி வாய்ந்த ஒரு கல்வியை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியுது. அந்த இன்னொரு மொழியை கற்றுக்கணும், ஸ்கூலு என்ன கொஞ்சம் மேன்மைப்படுத்தணும், ஒரு அட்வான்ஸாக கொண்டு வரணும். எல்லாம் ஏதாவது நம்ம வசதி ஒரு ஏற்கனவே ஒரு பாலியல் பிரச்சனை ஒன்று வந்துச்சு. ஒரு சிறுமியை வந்து லேட்டாக அந்த காலேஜ்லேருந்து இந்த கம்ப்யூட்டருக்கு லேட்டாக இருந்ததுனால பிரச்சனை வந்ததில் தான் அண்ணாமலை அவர்கள் வந்து வேலையை விட்டே போனார். அதே போல் இங்கேயும் தமிழ்நாட்டில் சம்பவம் நடந்துச்சு. இந்த கம்ப்யூ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மும்மொழி கொள்கையில சின்ன வயசுக்கு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு சின்ன வயசுல இருந்தே வந்துடுது, அஞ்சாவதுல இருந்தே கம்ப்யூட்டர் எல்லாமே கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா விதத்தையும் கத்துக்கிறதுக்கான எல்லா இதுவும் கிடைக்குது. நம்ம எளிய மாணவர்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. எளிய மாணவர்கள் இதே போல கம்ப்யூட்டர் இதே போல கத்துக்கணும்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், பணம் அதிகமாக கொடுத்து வெளியில தான் சேர்க்கணும். எளிய மாணவர்கள் எளிய எளிய மனிதன் அந்த மாதிரி படிக்க முடியுதா? கிடையாது. மும்மொழி கொள்கை ஏன் இந்த திமுக அரசு எதிர்க்குது? இருக்கக்கூடிய ஸ்கூல் காலேஜ் அத்தனையும் தனியார் மயமாகிவிட்டது இங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் தனியார் மயம் ஆயிடுச்சுன்னா என்ன காரணம்? தனியாருக்கு அத்தனையும் பிரைவேட் ஸ்கூல் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டா மாத்தினா எவனாவது இதே போல இப்போ கவர்மெண்ட்ல ஒன்று தகுதியாக்கணும், பிரைவேட்ல எந்த அளவுக்கு குவாலிட்டியா ஸ்கூலா இருக்கட்டும், ஒரு கல்வி தரனா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், அங்க இருக்க எல்லா கிளாஸுக்கும் எத்தனை டீச்சர்ஸ் போட்டிருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல எத்தனை டீச்சர் போட்டிருக்காங்க, இதுல எல்லாமே உடற்பயிற்சி ஆசிரியர் வந்து கிடையாது, பிடி மாஸ்டர் கிடையாது. அதுல ஒரு நம்ம பிளஸ் டூ வரைக்கும் இருக்குது அப்படின்னா அதுல எவ்வளோ மாணவர்கள் இருந்தாலும் ஒருத்தர் தான் இருக்காரு. ஒருத்தர் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணும். இதே போல நமக்கு வாத்தியாரு கம்மியா இருக்கு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல. இதுக்கு மேன்மைப்படுத்துறதுக்கு எதுக்குமே வந்து அன்பில் மகேஷ் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து பண்றது கிடையாது. ஆனா மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்போம், மும்மொழி கொள்கைக்கு நீங்க எதிர்த்து பிரைவேட் ஸ்கூலுக்கு அத்தனை பசங்களையும் அனுப்பிட்டு நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த தொகுதிக்கு எவ்வளவு பணம் அனுப்புனாலும் நீங்க ஆட்டையை போட்டு போயிடலாம்ல. இதுதானே உங்களுடைய கொள்கை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்கூலும் கவர்மெண்ட் ஸ்கூல் சொல்றேன், நல்ல ஒரு தரமான ஸ்கூலா இருந்தா ஏன் பிரைவேட் ஸ்கூலை தேடி போறான்? தனியார் மையத்தை தேடி எதுக்கு போறாங்க? எந்த ஒரு வேலையுமே வந்து தனியார் மையத்துக்கு போனால் உடனே ஆகும், நல்ல ஒரு குவாலிட்டியாக கிடைக்கும்னு சொல்லி கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அத்தனைக்கு தகுதியே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு இந்த திமுக அரசு வந்த அப்புறம். திமுக அரசு வந்த அப்புறம் தான் இப்ப இந்த கல்வியெல்லாம் எப்படி ஆயிடுச்சா அப்படின்னா முன்னாடி இருந்து அப்படிதான் இருக்கு. நம்ம தாத்தன் காமராஜர் வந்து அத்தனை பேரையும் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் மத்திய உணவு, அதாவது மதியான உணவு போட்டு எல்லாரையும் படிக்க வச்சாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை ஆட்சிக்கு வந்த அப்புறம் அத்தனை பேரையும் குடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அத்தனை இடத்துலையும் கடையை திறந்து வச்சிருக்கான். ஒவ்வொரு ஸ்கூலுக்கு கொஞ்சம் பக்கத்துல போனா ரெண்டு கடை இருக்கு, ஸ்கூல் ஒண்ணுதான் இருக்கும். ஆனா அதான் கவர்மெண்ட் ஸ்கூல் சொல்றேன், பிரைவேட் ஸ்கூல் தான் அஞ்சு இருக்குது. அந்த ஒயின் ஷாப்பை சுத்தி அஞ்சு பிரைவேட் ஸ்கூல் இருக்கும். ஆனா இவனுங்க வந்து என்ன நூறு மீட்டர் இரநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் இரநூறு மீட்டர் நூறு மீட்டர் என்ன இந்த அண்ணா இப்போ ஒரு காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட் ஒன்று, ஒரு லேடி டாஸ்மார்க் சரக்க குடிச்சிட்டு செத்து போயிட்டாங்க. சாப்பிடலையா அவங்க நைட்டு. அதனால அதாவது காலேஜில் இருக்க பெண்களுக்கு சரக்கு குடிச்சிட்டு தான் தூங்கணும், அங்க போய் இருக்கணும் அப்படின்ற மனநிலையை கொண்டு வந்தது யாரு? இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல் தானே, திராவிட கட்சிகள் தானே. காலேஜ் ஸ்கூலு எல்லா இடத்துலையும் இந்த பக்கத்துல இந்த டாஸ்மாக்கை வச்சு அவர்களுக்கு போதைய உணர்வுபூர்வமா தூண்டுறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து வருமானம் வேணும். எப்படி வருஷத்துக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் கோடி வேணும் என்ன டாஸ்மார்க் மூலியமா. வேற இதனால உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? மக்களை குடிகாரனாக்கி ஒரு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பேர் போதைக்கு அடிமையாகி ஒரு சுய சிந்தனை இல்லாம இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் தமிழ் ரொம்ப இதா பேசுற நாய்கள் அத்தனை பேரும் அரசியல்வாதிகள் நான் சொல்றேன். நீங்க ஆர்வம் தமிழ் ஆர்வத்துல நீங்க படிச்சீங்கடா, இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிள்ளைகள் சந்ததிகள் வந்து அந்த அளவுக்கு படிக்குமா?
மோ இருமொழி கொள்கையில் தான் கொள்கையில் தான் நீங்கள் படிச்சீங்க. ஆனால் இதுக்கப்புறம் பிள்ளைகள் தரமாக படித்து அந்த இருமொழி கொள்கையில படித்து ஒரு பெரிய ஆளாக வர முடியுமா? யோசிச்சு பாருங்க. மக்களை வந்து மடம் மாற்றி அவர்களை வந்து குடிக்க வைக்கிறதுக்கு மட்டும் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் முன்னுரிமை எடுக்குது. ஆனால் அதே போல இங்கே இருக்கக்கூடிய அதாவது ஸ்கூலு காலேஜ் போதை பொருளுன்றது வந்து கஞ்சா தெரியும்ல. இன்னைக்கு எவ்வளோ பெரிய விஷயம். இன்னைக்கு ஒரு நம்ம அருண் நம்ம போலீஸ் அதிகாரி இருக்கார்ல, இன்னைக்கு ஒரு ஆப் ஒன்று வச்சிருக்காரு. ஆட்டோவில் இப்போ ஒரு பார்கோடு வச்சிருக்காங்களாம். அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணால் இவர்கள் போகும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதில் ப்ரெஸ் பண்ணால் போதும், உடனே அந்த லொக்கேஷன்லாம் அவங்களுக்கு ஷேர் ஆகிடுமா. போயிட்டு உடனே அவங்க போலீஸ் போய் தடுத்துருமா. இதே போல் எத்தனை ஆப் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, எவ்வளோ நாள் செயல்பட்டுருக்கு? தனி அதாவது உங்களை ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நூறுக்கு கால் பண்ணால் ஆயிரம் கொஸ்டின் கேட்டு தான் அந்த இடத்துக்கு வர முடியுது உங்களால். ஒரு இடத்துல போதைப் பொருள் நிறைய யூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவனுக்கே தகவல் கொடுத்து அவனை கொஞ்ச நேரத்தில் ஓட விடுறீங்க. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கப்புறமா நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஏது இருக்கீங்க, நைட்டு பதினோரு மணிக்கு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் கால் பண்ணி எங்களையே எங்கே இருக்கீங்கன்னு டார்ச்சர் பண்ணி அவங்க ஓட தான் வச்சுட்டீங்களா, அதுக்கப்புறம் எங்களை எதுக்கு டார்ச்சர் பண்ணுறீங்க? அடுத்த நாளைக்கு அவங்களுக்கு கால் பண்ணி எதுவுமே சொல்லக்கூடாது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய போலீஸு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் எல்லாமே வந்து மக்களை டார்ச்சர் பண்ணிட்டு இங்கே ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், ஒரு குற்றவாளி அவங்க ஏற்கனவே தெரிஞ்ச குற்றவாளியாக இருக்கணும். அவங்களுக்கு தெரிஞ்ச குற்றவாளியை நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்னா நம்மளை ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்ற அளவுக்கு நம்மளை வந்து ஃபீல் பண்ண வச்சுருவாங்க, கஷ்டப்படுத்திடுவாங்க. மற்றபடி எவனோ வந்து தெரியாம ஒரு தப்பு பண்ணிடுவான், அவனை போட்டு அவனை டார்ச்சர் பண்ணுவாங்க, அது வேற நடந்துடும். ஆனா அவங்களுக்கு தொழிலாவே இருக்கும் குற்றவாளி, அவங்களுக்கு தொழில் திருடுறதா இருக்கட்டும், அந்த போதைப் பொருள் கடத்துறதா இருக்கட்டும், போதைப் பொருள் விற்கிறதா இருக்கட்டும், அப்படிப்பட்டவைகளுக்கு வந்து போலீஸ் முழுக்க முழுக்க ஆதரவா செயல்படுது. இங்க தமிழ்நாட்டில் இருக்க போலீஸு எந்த இடத்துலையும் சரி நூறுக்கு கால் பண்ணா உடனே வர்றாங்களா? யோசிச்சு பாருங்க. எத்தனை முறை நாங்கெல்லாம் கால் பண்ணியிருக்கோம். என்னோட வீடியோ, என்னோட சேனல்ல ஒரு வீடியோ இருக்கு. ஒரு பையன் வந்து ஒரு திமுக கார பையன் தான் அவன், அது வேணும் நான் சொல்லுவேன், அதுலேயும் நான் மென்ஷன் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஏற்கனவே திமுகவில் இருந்து தெரிஞ்சவன் தான் அவன். கத்தி எடுத்துக்கின்னு ஒரு டூ வீலர்ல ஒரு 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 குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு டூ வீலர்ல ஒருத்தர் இருக்காரு. அவரை விரட்டிக்கிட்டு திரட்டிக்கிட்டு ஓடுறான். நான் ஆப்போசிட்ல நான் ஆட்டோவில் போயிட்டு இருந்தேன். ஆட்டோ ஓட்டினப்ப ஆப்போசிட்ல போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே யூட்டர்ன் பண்ணிட்டு நான் உடனே அங்கே இருக்க கஸ்டமரை அவங்கள இறக்கி விட்றேன். இறக்கி விட்டுட்டு நான் திரட்டிக்கிட்டே ஓடுறோம். நாங்கள் போயிட்டு பிடிச்சாச்சு. அதாவது நான் இங்கே பார்த்துட்ட உடனே நூறுக்கு கால் பண்ணியிருக்கேன். வண்டியை யூட்டர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி நூ நூறுக்கு கால் பண்ணி உடனே சொல்கிறோம். அவங்க வந்து அப்படியா சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கொஸ்டின் நூறுக்கு கால் பண்ணா ஒரு கொஸ்டினா கேட்குறீங்க. என்ன யாது, எத்தனை பேர் ஓடுறான், எத்தனை பேர் தெரிஞ்சுட்டு ஓடுறான், அந்த வண்டியில எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் இருந்தா உங்களுக்கு என்ன? ஒரு தப்புன்னு சொல்லி நூறுக்கு கால் பண்ணி ஒருத்தன் சொல்றான்னா அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸ் அனுப்ப முடியுமா முடியாதா? ஒரே கேள்விதான். ஆனா அதுக்கு இவங்க ஒரு சைடு, இவங்க ஒரு சைடு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒருத்தவங்க கால் பண்ணுவாங்க, என்ன சார் அவங்க என்ன எங்க ஓடிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் ஓடிட்டு இருக்காங்க கேட்பாங்க. சார் எத்தனை, அது எல்லாத்தையும் நம்ம சொல்லணும், என்ன கலர் சட்டை போட்டிருக்கான், என்ன பைக்கு, அந்த பைக்கு நம்பரு, அதாவது ஒரு தப்பு எல்லாத்தையும் சொல்லணும். ஆனா அவனே நான் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவனை வந்து பிடிச்சு கொடுத்தோம். அவனை பண்றோம் வைங்க. அது ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு போலீஸ் வந்துச்சு. அவனை அடிச்சு துன்புறுத்தி எல்லாம் பண்ண அப்புறம் போலீஸ் வந்து அதுக்கப்புறம் கூட்டு போச்சு. அவ்வளவுதான் நடந்துச்சு. ஆனா அவனே எண்ணிய வெட்டுறதுக்கு ஒரு டைம் வந்தான். இங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்க தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. அதையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எல்லாமே தமிழ்நாட்டுல நடக்கிறது என்ன, எல்லாமே குற்றவாளிக்கு ஆதரவா செயல்படுது இந்த அரசாங்கமும் சரி, அரசியல்வாதிகளும் சரி. இந்த இடி ரைடெல்லாம் வந்து மக்கள் கண்துடைப்புக்கு தான். மத்திய அரசா இருக்கட்டும், மாநில அரசா இருக்கட்டும், எங்களுக்கு கவலை இல்லை. நம்ம வந்து ஒரு நியாயத்துக்காக பேசுறோம்னா இந்த இடி ரைடெல்லாம் வந்து தண்டனை கொடுக்குறியா, நீ ரைடு பண்ணி எடு. சும்மா மக்கள் மத்தியில வந்து சும்மா நாங்க இடி ரைடு பண்றோம் ரைடு பண்றோம்னு சொல்லி எதுக்கு சீனை போடுறீங்க? போதை பொருளை தடுக்கிறதுக்கு இந்த வீடியோவை பார்க்குற ஒருத்தவங்களுக்காவது அதை தடுக்கிறதுக்கான முயற்சி பண்ண முடியுமான்னு பாருங்க. நேர்மையானவர்களை நம்பி ஒரு ஓட்டு போடுங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். வணக்கம்.